ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னா, பங்குனி உத்திர நாளன்று ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் நம்ம பார்த்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பங்குனி உத்திரம் வருகின்ற ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. வெள்ளிக்கிழமை பொதுவாகவே மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள். அதுவும் இந்த பங்குனி உத்திரத்தில் சேர்ந்து வருவது இன்னும் மிக நல்லது. அன்றைய நாளில் நம்ம வீட்டு வாசல்ல நல்லா மஞ்சள் தெளித்து கோலம் போட்டு நம்முடைய நிலை வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். நம்முடைய வீட்டு நிலைவாசலில் இரண்டு பக்கமும் இரண்டு அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். நாம் எந்த பூஜை செய்தாலும் முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை முதலில் வழிபாடு செய்ய வேண்டும். நம்ம வீட்டில் அன்றைய நாளில் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைக்கலாம், அல்லது உங்கள் வீட்டில் சின்ன பிள்ளையார் இருந்தால் அந்த பிள்ளையாரை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை பூஜித்த பிறகு உங்களுடைய பூஜைகளை தொடர்ந்து செய்யலாம். அன்றைய நாள் வெள்ளிக்கிழமை என்றனால உங்க வீட்டில் உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ஏன்னா சில பேருக்கு சந்தேகம் வரும், நம்ம இந்த பூஜை செய்யும் பொழுது அதை செய்யலாமா அப்படின்ற சந்தேகம் வரும். அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. நீங்கள் எப்பயும் போல வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாருக்கு எந்த மாதிரி பூஜை செய்து வழிபாடு செய்வீர்களோ அதையும் செய்யலாம். இப்போ நான் என்னுடைய வீட்டு பூஜையில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த மண் அகல் விளக்குல மஞ்சள் குங்குமம் வைத்த பிறகு அந்த அகல் நிறைய உப்பு வைத்து அதன் மேல் காயின் வைத்து பூவை வைத்து பூஜையில் வைப்பது வழக்கம். அதனால நான் எப்பயும் செய்கிற மாதிரி அந்த மாதிரி செய்வேன். ஏன்னா பங்குனி உத்திரம் வந்து வெள்ளிக்கிழமை வரனால நான் எப்பயுமே வெள்ளிக்கிழமை என்னுடைய வீட்டில் நான் எப்படி வழிபாடு செய்வேனோ அதே மாதிரி செஞ்சுட்டு முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுடைய சிலை அல்லது வேல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதற்கும் நீங்கள் சுத்தம் செய்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்த்தோம்னா வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, அப்புறம் மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதி, தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, அப்புறம் கிருத்திகை நட்சத்திரம், இதெல்லாம் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். ஆனால் எத்தனை நாட்கள் வந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறை பலவிதமான விசேஷ நாட்கள் என்பது வரும். அதிலும் மிகவும் குறிப்பிடத்தக்கது என்று சொன்னால் இந்த தைப்பூசம், கந்த சஷ்டி கவசம், வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம் போன்றவை. அந்த வகையில நம்முடைய முருகப்பெருமானுக்கு உகந்த பங்குனி உத்திர நாளன்று நம்ம முருகப்பெருமானை இந்த முறை வழிபாடு செய்தோம் என்றால் கண்டிப்பாக நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். பங்குனி மாதம் என்பது தமிழ் மாசத்துல 12வது மாதம் திகழக்கூடியது. மேலும் உத்திர நட்சத்திரம் என்பது 12வது நட்சத்திரமாக வரக்கூடியது. இவை இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி நாளை தான் நம்ம பங்குனி உத்திரம் என்று சொல்றோம்.
முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள்ல ஒன்றாக இருக்கிறது இந்த பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திர நாள்ல தான் முருகப்பெருமான் தேவ யானையை திருப்பரங்குன்றத்தில் மணம் முடித்தார் என்று புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நடக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருமண வைபோகத்தை முன்னிட்டு எந்த முறையில் நாம் வழிபாடு செய்தால் நமக்கு எந்த நன்மைகள் கிடைக்கும்? பங்குனி உத்திரம் நாள்ல காலையில் நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து சுத்தபத்தமாக குளித்து கொள்ள வேண்டும். பிறகு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் எப்பொழுதும் போல் தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுக்கோங்க. பிறகு முருகப்பெருமானுக்கு அன்றைய தினம் முழுவதும் எந்தவித உணவையும் எடுத்துக்கொள்ளாமல் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருக்க வேண்டும். இவ்வாறு விரதம் இருந்து முடித்த பிறகு மாலை நேரத்தில் உங்க வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். சிலை இருந்தால் சிலைகளையும் சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அவரை சுற்றி 6 அகல் விளக்குகள் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக்கொள்ளுங்கள். முருகப்பெருமானுக்குரிய வாசனை மிகுந்த மலர்களால் செவ்வரளி மலர்கள் கிடைத்தால் அந்த மலர்களை வைத்து அலங்காரம் செய்து கொள்ளலாம். அந்த 6 தீபங்களுக்கும் மலர்களை கண்டிப்பாக வைக்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு உகந்த கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், சண்முக கவசம், வேல்மாறல் என்று எதுவா இருந்தாலும் அதை 6 முறை படிக்க வேண்டும். இப்படி நாம் அன்றைய தினம் 6 தீபங்களை ஏற்றி வைத்து 6 முறை முருகப்பெருமானுக்குரிய கவசத்தை படிப்பதன் மூலம் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. கல்யாண சாப்பாடு போல் வடை, பாயாசம், அப்பளம் போன்றவற்றை செய்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். முருகப்பெருமானுக்கு நீங்க வெற்றிலை தீபம் ஏற்றுபவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அன்றைய நாள்ல வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானின் திருமண நாளான பங்குனி உத்திர நாளன்று நம்ம இந்த முறையில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தோம்னா முருகப்பெருமானிற்காக திருமண படையலை படைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதல்கள் முழுமையாக நிறைவேறும். இந்த பங்குனி உத்திர நாள்ல பல தெய்வங்கள் திருமணம் செய்து கொண்டதாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதனால் இந்த நாள் காதல் மற்றும் மன வாழ்க்கையின் புனிதத்தன்மையை எடுத்து காட்டுவதாக சொல்லப்பட்டிருக்கு. திருமணம் செய்ய விரும்புபவர்கள் இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபட்டு உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம். பங்குனி உத்திர நாள்ல தானம் கொடுப்பது, தர்ம செயல்களில் ஈடுபடுவது மிகவும் புண்ணியமான காரியமாக சொல்லப்பட்டிருக்கு. இவ்வாறு செய்வதால் நம்முடைய பாவங்கள் நீங்கி நற்பேறுகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குடும்பத்துல ஏற்படும் பிரச்சனைகள், திருமண தடைகள் நீங்க இந்த பங்குனி உத்திர நாள்ல இந்த விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. பங்குனி உத்திரத்தன்று கோவிலுக்கு சென்று சிவன், பார்வதி அல்லது முருகன் தெய்வானையை வழிபாடு செய்ய வேண்டும். அங்கு நடக்கும் திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொள்வதால் செல்வ வளம், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தெய்வீக அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கோவிலில் சென்று இறைவனின் நாமங்களை ஜெபிப்பது மிகவும் சிறப்பு. பங்குனி உத்திரம் அன்று கோவில்களில் நடக்கும் அபிஷேகத்திற்கு வேண்டியது பால், தேன், தயிர் போன்ற பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். உங்களால் என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அன்றைய நாளில் அந்த பொருட்களை முருகப்பெருமானின் அபிஷேகத்திற்காக வாங்கி கொடுப்பது நல்லது. இதனால் தெய்வங்களின் மனம் குளிர்ந்து நாம் வேண்டும் வரங்களை அளிப்பார்கள் என்பது நம்முடைய நம்பிக்கை. நம்முடைய கர்மாக்கள் பாவங்களில் இருந்து விடுபட்டு மறுபிறவி இல்லாத நிலை மாறும். பங்குனி உத்திரம் அன்று காவடி எடுப்பார்கள். காவடி எடுப்பது மிகவும் விசேஷமானது. muruganuku காவடி எடுப்பதால் முருகப்பெருமானின் பரிபூரண அருளை நம்மால் பெற முடியும். பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு தோளில் காவடி எடுத்து வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் மன சுமைகள் அனைத்தையும் முருகப்பெருமான் போக்குவார் என்பது நம்பிக்கை. பங்குனி உத்திரம் அன்று உணவை தவிர்த்து விரதம் இருந்து முருகனை நோக்கி மந்திர ஜபம் செய்வது, தியானம் செய்வது ஆகியவற்று மிகவும் சிறப்பு. இதனால் நம்முடைய உடலும் மனமும் தூய்மையாகி நம்மால் தெய்வத்துடன் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும். தெய்வீக அருளால் கடந்த காலங்களில் செய்த தவறுகளும் மன்னிக்கப்படும். சாப்பிடாமல் விரதம் இருக்க முடியாதவங்க நீங்க சாப்பிட்டு கூட முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். அன்றைய நாளில் சைவம் மட்டும் சாப்பிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். அன்றைய நாளில் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு உங்களால் விரதம் இருக்க முடியும்னா அதை கூட நீங்க செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக அன்றைய நாளில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேலிற்கு அபிஷேகம் செய்வது மிகவும் நல்லது. பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், எத்தனை அபிஷேகம் செய்ய முடியுமோ அத்தனை அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்யலாம். ஆனால் அபிஷேகங்கள் ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முருகப்பெருமான் உண்மையான பக்திக்கு கட்டுப்படக்கூடியவர் என்பதற்கு உதாரணமே அருணகிரிநாதர். தன்னை நினைக்காத போதும் முருகப்பெருமான் தானாக தேடி வந்து அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்தார். முருகனின் அருளை பெற நினைப்பவர்கள் அவசியம் அருணகிரிநாதரின் வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அருணகிரிநாதரின் முருகன் பக்தி எப்படிப்பட்டது என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அருணகிரிநாதர் இளமையிலே நல்ல கல்வி கற்று தமிழில் உள்ள இலக்கிய இலக்கணங்களை கற்று தெரிந்திருந்தார். உரிய வயதில் திருமணமும் ஆகியது. ஆனாலும் இவருக்கு முற்பிறவியின் பயனாலோ என்னவோ பெண்களின் தொடர்பு அதிகமாக இருந்தது.
கொஞ்சம் கொஞ்சமாக சொத்தையும் இழந்து வந்தார். எந்நேரமும் காமத்திலே மூழ்கி திளைத்ததன் விளைவாய் சொத்தை இழந்ததோடு அல்லாமல் பெரும் நோயும் வந்து சேர்ந்தது அருணகிரிநாதருக்கு. அருணகிரிநாதர் செய்த செயலுக்காக அருணகிரிநாதர் மனைவி அவரை ஒதுக்கி வைத்தார். தன் செய்த செயல்களால் ஏற்பட்ட விளைவு குடும்பத்தையே உருக்குலைத்தது எண்ணி இவர் வீட்டை விட்டு வெளியேறி கால் போன போக்கில் சென்றார் அருணகிரிநாதர். அப்பொழுது ஒரு பெரியவர் இவரை கண்டார். அந்த பெரியவர் அவருக்கு குன்று தோறுடும் குமரக் கடவுளை பற்றி சொல்லி அந்த ஆறெழுத்து மந்திரத்தையும் அதன் உட்பொருளையும் சரவண பவ என்னும் சொல்லின் தத்துவத்தையும் விளக்கி குமரனை போற்றி பெருவாழ்வு வாழ சொல்லி ஆசீர்வாதம் செய்தார். ஆனால் அதற்கு அருணகிரிநாதர் சரியாக செவி சாய்க்கவில்லை. ஒரு பக்கம் பெரியவரின் பேச்சு, மறுபக்கம் குழப்பமான மனது சற்று தெளிவடைகிறது. மனம் என நினைத்தால் மீண்டும் மீண்டும் குழப்பம். முருகனை நினைத்து தியானத்தில் அமர்ந்தால் மனம் ஈடுபட மறுக்கிறது. அமைதி வரவில்லை. குழப்பத்திலும் கவலையிலும் செய்வதறியாது தவித்த அருணகிரி கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தார். திருவண்ணாமலை கோபுர வாயிலில் தவம் இருந்த அருணகிரியார் அந்த கோபுரத்தின் மேலே ஏறி அதிலிருந்து கீழே குதிக்க தம் உயிரை விட முற்பட்டார். அவர் கீழே குதித்த போது இரு கரங்கள் அவரை தாங்கி அந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் வேற யாரும் இல்லை, குன்று தோறாடும் குமரனே ஆகும். தன் கைகளால் அவரை தாங்கி அருணகிரி நில் என்று சொன்னார். திகைத்த அருணகிரி தம்மை காப்பாற்றியது யாரோ என பார்க்க வடிவேலவன் தன் திருக்கோலத்தை காட்டி அருளினான். மயில் வாகனனின் தரிசனம் கிடைத்த அருணகிரி வியப்பின் உச்சியிலிருந்து மீளாமல் தவிக்க முருகன் அவரை அருணகிரிநாதரே என அழைத்ததும் தம் வேலால் அவர் நாவிலே சரவண பவ என்ன ஆறெழுத்து மந்திரத்தை பொறித்து யோக மார்க்கங்களும் மெஞ்ஞானமும் அவருக்கு கைவரும்படியாக அருளினார். சித்தம் கலங்கிய நிலையில் இருந்த அருணகிரியாரின் சித்தமும் தெளிந்தது. பிரணவ மந்திர உபதேசத்தை நேரடியாக முருகனிடமிருந்தே பெற்ற இவர் வள்ளி மணாளனை இருக்கரம் கூப்பித் தொழுதார். அருணகிரிநாதா, இந்த பிறவியில் நீ இன்னும் செய்ய வேண்டியவை நிறைய உள்ளன. ஆகையால் இம்மையில் எம்மை பாடுவாயாக. பாடி பணிந்து பின்னர் எம்மிடம் வந்து சேருவாய் என்று சொல்ல கந்தனின் கட்டளையால் மனம் மகிழ்ந்தாலும் பாடல் புனையும் வழியே அறியாத தாம் எவ்விதம் கந்தனை பாடுவது என கலங்கினார். கந்தவேலா யாமிருக்க பயமேன் அஞ்சேல் என்று சொல்லிவிட்டு முத்தை தருபத்தி திருநகை என முதல் வரியை எடுத்து கொடுத்துவிட்டு முருகப்பெருமான் மறைந்து விட்டார். அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம், திருவெழுகூற்றிருக்கை, திருவகுப்பு போன்றவை ஆகும்.
முருகப்பெருமான் உண்மையான பக்திக்கு கட்டுப்படக்கூடியவர். முருகப்பெருமானை யார் ஒருவர் முழு மனதோடு வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமான் அருள் செய்வார். முருகப்பெருமான் கண்டிப்பாக கைவிட மாட்டார். கந்தன் இருக்க கவலை வேண்டாம். இன்னைக்கு நம்ம பார்த்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்று நினைக்கிறேன். பங்குனி உத்திரத்தன்று நம்ம ஒரு நாள் விரதம் இருப்பது எப்படி, முருகப்பெருமானுக்குரிய எந்த பாடலை பாராயணம் செய்ய வேண்டும், pankuni uthiram எப்பொழுது வருகிறது என்றால் ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஏப்ரல் 10ஆம் தேதி பகல் 2:07 மணி துவங்கி ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை 4:11 மணி வரை மட்டுமே உத்திர நட்சத்திரம் உள்ளது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.
Raghunandana Raghu Raghunandana Raghuvara Sevana.